என்னால ஒரே இடத்துல ரொம்ப நேரம் உட்கார முடியல வசு, இடுப்பெல்லாம் வலிக்குது அப்படின்னு சொல்லி ரீதா சொல்லும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. ரீதாட்ட பல தடவை சொல்லிட்டேன், வேணாம் ரீதா விட்டுரு, உன்னால முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சமா வேலை செய்யு, குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் கூட இந்த பிசினஸை பாத்துக்கலாம், விட்டுரு அப்படின்னு சொல்லி பல தடவை சொல்லிட்டாங்க. ரீதா ஒரே வாரத்துல என்ன சொல்றாங்கன்னு கேளுங்களேன். இல்ல வசு, நம்ம ஆசை ஆசையா வீடை கட்டணும், அந்த வீட்டுல நம்மளால இருக்க முடியல, அடுத்து நம்ம ஒரு நல்ல வீடு கட்டணும், உழைக்கணும் அதுக்கு. சோ நான் இப்படியே உட்கார்ந்திருந்தா எப்படி? நீ இந்த பிரௌனி பிசினஸ் அங்கேயும் இங்கேயும் ஓடுற, பொருள் வாங்குற, கொரியருக்கு போற, பிசினஸ்க்கு தேவையான எல்லா பொருளும் ஒவ்வொன்றும் வாங்கிட்டு வந்து அலையறதுக்குள்ள நீ படுற கஷ்டம் உனக்கு தான். சோ நீ அந்த அளவுக்கு கஷ்டப்படும் போது அதுக்கேற்ற மாதிரி நானும் உனக்கு கஷ்டப்பட்டு உழைச்சி கொடுக்கணும். சோ இந்த பிசினஸ்ல நானும் பங்கு எடுத்துக்கிறேன், இந்த வேலையை செய்யறவன். சோ நம்ம நல்லபடியா வேலை செஞ்சு நல்லபடியா சம்பாரிச்சு சீக்கிரமா ஒரு நல்ல வீட்டை கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரீதா சொல்லிட்டாங்க. ரீதா அக்கா மாதிரி குடும்பத்துக்காக நானுமே இவ்வளவு தூரம் உழைச்சிருக்கேனா, உழைச்சதுக்கு ஏற்ற பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. இது வரைக்கும் ஹோம்மேட் சாக்லேட் ஃப்ரீயா கொடுத்துட்டு இருந்தோம், ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ப்ரௌனி பீஸ் கொடுக்க போறாங்க, 50 gram free. So free delivery உண்டு, 50 கிராம் ப்ரௌனி ஃப்ரீங்க. ப்ரௌனி ஆர்டர்ஸ்க்கு எங்க நம்பர் ஃபர்ஸ்ட் கமெண்ட் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ மறக்காம ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. பை.